எஸ் மக்களே, இன்றைக்கி பிக் பாஸோட எபிசோட் முடிஞ்சிருச்சு. அக்டோபர் ஃபிஃப்டீன்த்தோடைய எபிசோடு இன்றைக்கி. ஆக்சுவலாக முதல் பத்து நிமிஷம் நடந்தது பூராமே தேவையில்லாத கண்டென்ட். எனக்கு எதுவுமே புரியல. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதான்னு பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஏதோ ஒரு வாக்குவாதம் அரோராக்கும் துஷாருக்கும் நடுவில், அது என்னதுன்னு கூட நம்மளுக்கு சரியாக புரியலை. ஏதோ அவங்களே பேசிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, சமாதானம் ஆகிக்கிறாங்க, ஒன்றுமே புரியலை. இதில் வந்து எஃப்ஜேவும் ஆதிராவும் லவ் ட்ராக் ட்ரை பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. ஐயோ நல்லாவே இல்லைங்க, எதுவுமே நேச்சுரலாக இல்லை. அரோரா துஷார் ஆகட்டும், இல்லை கமருதீன் அரோரா, இல்லை கமருதீன் பார்வதி, இல்லை எஃப்ஜே ஆதிரை, எதுவுமே நேச்சுரலாக இல்லை. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு லவ் கண்டென்ட் கொடுப்போம் அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு திரிக்க ட்ரை பண்ணுறாங்க. இதுக்கு திவாகர் ட்ரை பண்ணுற லவ் கண்டென்ட் கூட காமெடியாக இருக்குது. இவங்க சீரியஸாக ட்ரை பண்ணி நம்மளுக்கு சிரிப்பு தான் வருது. இது தேவையில்லாமல் ஒன்று போச்சு. காலையில் எழுந்ததுக்கப்புறமா முதல் பிரச்சனை பார்வதி ஆரம்பித்தாங்க, சாப்பாடு எங்கே போச்சு? அவங்க கேட்ட கேள்வி ரொம்ப ரொம்ப சரியான கேள்வி. ஆனால் அதோட இன்டென்ஷன் வந்து நல்ல எண்ணம் கிடையாது. நான் சாரி கேட்டேன்ல, என்னை சாரி கேட்க வச்ச பதினஞ்சு பேர் திருப்பி சாரி கேட்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களோட இன்டென்ஷன். இந்த இடத்துல துஷார் ஏதாவது பேசி அதை சால்வ் பண்ணியிருக்கலாம். நேற்று பார்வதி மேட்டர் அவ்வளோ சால்வ் பண்ண ட்ரை பண்ணவர் இவங்கங்கும் போது ஏன் பேசாமல் இருக்காருன்னு தெரில. அவர் எல்லாருக்கும் கேப்டன் தானே, அப்போ உப்பு போட்ட பிரச்சனையுமே அவர் சால்வ் பண்ணணும். அவர் அதில் தான் இன்டர்ஃபியர் ஆனாரா என்னன்னு எனக்கு தெரில. பட் அவர் அதில் இன்டர்ஃபியர் ஆகிருக்கணும். உப்பு போடாதீங்கன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்திருக்கணும். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணவும் சொல்லியிருந்திருக்கணும். இது எதுவுமே ஆஸ் அ கேப்டனாக துஷார் பண்ணலை, தவறு தான். ஆனால் அவருக்கு சொல்லி புரிய வைக்கணும் இதை யாராவது. பார்வதி சொல்கிற விதம் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. நீ அவங்க சொல்கிறத கேட்குற கேட்குறன்னு அவங்க சொல்கிறாங்க. பட் அது அஃபண்டிங்காக இருக்கிறது இருக்கிறதுனால அது அவரால் உள்வாங்கிக்க முடியலை. அவருக்கு நிதானமாக யாராவது ஒருத்தர் எடுத்து அதை சொல்லணும். நீங்கள் எல்லாருக்கும் கேப்டன், யார் தப்பு பண்ணாலும் கேட்கணும்னு சொல்லி புரிய வச்சா மேபி அவர் நல்லா பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ இது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம கே விக்ரம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார், சம் காமெடி பண்ணிகிட்டு இருந்தார், அது பாட்டுக்கு ஜாலியாக போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம கேமுக்குள்ளே போகிறோம். கேமுக்குள்ளே போகும்போது வினோத்தை அவுட் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலாக ஆதிரை வந்து சபரியோடதை வச்சுருந்தாங்க ஃபர்ஸ்ட் கேமில். எஃப்ஜே வந்து வினோத்தோடதை வச்சுருந்தாங்க. ஸோ இவங்க என்ன டீல் பேசுகிறாங்க அப்படின்னா, சபரியோடதை உள்ளே வச்சுருங்க, அடுத்த தடவை உங்கள் யாரோடதையும் நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி டீல் பேசுகிறாங்க. சுப்படிலட்சுமிலேருந்து யாரோடதும் எடுக்க மாட்டோம் டீல் பேசுறதுனால அவங்க ஒத்துக்கிட்டு சபரியோடதை வச்சுட்டாங்க. இந்த இடத்துல நம்ம வந்து பார்வதியோட புரிதலின்மையை பார்க்கலாம். யார் நேக்கோ சபரியை உள்ளே வச்சுட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு நக்கல் டோனில் சொன்னாங்க. அதாங்க கேம். உங்களுக்கு முதல்ல இருந்தே கேம் புரியல, இப்போ மட்டும் புரிஞ்சிட போதா? அதனால நம்மளுக்கு கூட பெருசாக ஆச்சரியமாக இல்லை. அண்ட் அந்த உள்ளே வந்த மேட்டரில் பார்வதி பேசிக்கிட்டே கொஞ்சம் ஃபார்வேர்டில் வந்தாங்க. அதுக்கு சபரி ரொம்ப சாதாரணமாக பின்னாடி வாங்க பார்வதின்னு கூப்பிட்டாரு. அவங்க உடனே அஃபண்ட் ஆகி நான் கற்று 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 நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக கற்று கற்றுன்னு கத்திட்டு இருந்தாங்க. அண்ட் எகைன் அவங்க கடைசியாக அந்த பக்கம் தான் போயிருந்தாங்க. அதை முதலையே பண்ணியிருந்திருக்கலாம். தேவையே இல்லாத பிரச்சனைகள், தேவையே இல்லாத வாக்குவாதம், தேவையே இல்லாத சண்டை. அங்கேயும் துஷார் இன்டர்ஃபியர் ஆகி சரி பண்ணார். துஷார் பண்ணுற பெரிய தவறு, பார்வதியை எல்லா பக்கமும் சரி பண்ண ட்ரை பண்ணுறவர் மற்றவங்களுக்கும் ஒரு சில இடங்கள் அட்வைஸ் கொடுத்துருந்தாருன்னா அவர் பயாஸ்டாக தெரியாமல் இருப்பார்.
இப்போ அவர் கொஞ்சம் பயாஸ்டாக தெரிவார். பாவம் சின்ன பையன், அந்த பையனுக்கு தெரியல. இவங்க அதை அதிகமான பிரச்சனை பண்ணுறதுனால இவங்களை அடக்கிறதுலே தான் அவரோட கவனம் இருக்குது, மற்றவங்கள பார்க்க மாட்டேங்கிறாரு. ஓகே, ஸோ இப்போ இதுக்கப்புறமா அடுத்த தடவையில் வந்து நம்மளுக்கு இவரை வந்து நம்ம பிக் பாஸ் வந்து என்ன பண்ணாருன்னா டிஃபெண்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு உடனே இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஏன்னா அதுக்கப்புறம் கனியும் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ டிஃபெண்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணார். இந்த பக்கம் கனி அண்டு கெமி இருக்க, அந்த பக்கம் வந்து வினோத் அண்ட் பார்வதி இருக்கிறதுனால நாலு பேர் இருக்கீங்க. ஸோ நீங்கள் டிஃபெண்டர்ஸாக வாங்க. டிஃபெண்டர்ஸ்னால் என்ன அர்த்தம்னா, அவர் தெளிவாக சொன்னார், உங்கள் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு டிஃபெண்ட் பண்ணுங்க அப்படின்னு. டிஃபெண்டிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா தெரியாதா? இவங்கெல்லாம் படிச்சிருக்காங்களா இல்லையா? இல்லை அட்லீஸ்ட் படிக்கலைன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எதுவுமே இல்லாமல் கேம் ஆரம்பித்த உடனே வினோத் போய் கபால்னு கெமியை லாக் பண்ணிட்டார். லாக்கிங் லாக்கிங் டிஃபெண்டிங்கில் வருமானே தெரில ஒன்று. ரெண்டாவது கெமி பிளேயர் கிடையாது, கெமியும் அவரை மாதிரியே ஒரு டிஃபெண்டர். ஒரு டிஃபெண்டர் போய் இன்னொரு டிஃபெண்டரை லாக் பண்ணுறதுங்கிறது இது எப்படியான ஒரு ஸ்போர்ட்ஸில் நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இதை வந்து அவர் எடுத்து சொல்லி யாராலையும் புரிய வைக்கவும் முடியலை. வள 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 வளன்னு பேசினே இருந்தாரே ஒழிய எப்பவும் போல தான் அங்கே கொச கொச கொசன்னு ஒரு சண்டை போச்சு. ஆனால் கடைசி வரைக்கும் யாருக்கும் யார் சொல்கிறதும் புரியலை. பார்க்குற நம்மளுக்கு தலைவலி வந்தது தான் மிச்சம். ஓகே, அதுக்கப்புறமா அடுத்த இதில் வந்து அரோரா எலிமினேட் ஆகிட்டாங்க. அடுத்ததாக அரோரா தெரில யாரோ ஒருத்தர் எலிமினேட் ஆனாங்க. அதுக்கப்புறமா அடுத்த கேம் போச்சு. அடுத்த கேம் போகும்போது ஒரு சண்டை. கெமி வந்து போய் கெமி போய் வியானாவை பிளாக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பிளாக் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கெமியும் கனியும் பண்ணிகிட்டு இருந்த வரைக்கும் அது பிளாக் அண்ட் டிஃபெண்டிங் கேமாக மட்டுமே போய்கிட்டு இருந்தது. இங்கே பார்வதியும் வினோத்தும் தேவையில்லாமல் உள்ளே நுழைஞ்சு டிஃபெண்டர்ஸை பிளாக் பண்ண ஆரம்பித்த உடனே அந்த கேம் டர்ட்டி ஆயிடுச்சு. வியானா விழுந்துட்டாங்க. வியானா விழுந்ததுக்கப்புறமா காலு கால் வியானா கத்துறப்ப வியானாவோட கால்கள் இரண்டும் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்தது. அதை நம்மளும் பார்த்தோம். அவங்கள ஆக்சுவலாக முதல்ல பிடிச்சி இழுக்கிறது பார்வதி மாதிரி தான் தெரியுது. கனி பிடிச்சி கட்டி பிடிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் அகைன் பார்வதி பிடிச்சி இழுத்தாங்க. கெமியோட கைகள் தெரியாமல் வியானா முகத்தில் பட்டது. பட் ஏன் வியானா வந்து முகத்தில் கைப்பட்டதை கம்ப்ளைண்ட்டாகவே சொல்லலை. நம்மளுக்கு ஜூமில் தான் காமிச்சாங்க. எந்திரிக்கும் போது கை அப்படி பட்டுச்சு. பட் அதை வந்து கம்ப்ளைண்ட்டாக வரல. வியானா சொன்ன கம்ப்ளைண்ட், என் மேலே யாரோ முட்டியை வச்சு நசுக்கிட்டாங்க, என் காலில் ஏதோ நசுக்குனாங்கன்னு சொன்னாங்க. பட் அவங்க காலில் எதுவும் படலை. வலிச்சிருக்கலாம், தப்பு இல்லை. அப்போ அவங்கள நசுக்கிட்டது எனக்கு தெரிஞ்சு கனின்னு நினைக்கிறேன் அவங்கள இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருந்தது. இது கேமில் சகஜமாக நடக்கும். இது இல்லாமல் கேமெல்லாம் விளையாட முடியாது. அதுக்காக அவங்க ஒருத்தவங்களை குறை சொல்லி குத்தம் சொல்லி லாக் பண்ணணும்னு பார்க்குறதுல ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக இருந்தது. இது இல்லாமல் நீங்கள் கேம் விளையாடணும் உட்காந்து சொப்பு சம்மான் தான் விளையாடணும். அதுக்காக பிக் பாஸ்க்கு வந்தீங்க, உடனே வியானா உட்காந்து அழுகிறது, மூஞ்சியை தூக்குறது, கம்மான் ஸ்டாமினாவே இல்லை இங்கே இருக்கிற பீப்புளுக்கு. அங்கே ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் ஸ்டாமினா இருக்கிறது கெமிக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் இவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக விளையாடவே வரக்கூடாது. நான் எடுப்பேன் வைப்பேன், என்னை லாக் பண்ணக்கூடாது வைக்கக்கூடாது, இல்லை நான் வச்சுட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோடுக்கு போகணும். அவங்க அப்படிலாம் போக மாட்டாங்க. போய் அடி வாங்கிட்டு வந்து ஓடுவோம் பாரி வைப்பாங்க. ஓகே, இதோட இது முடிஞ்சது. விக்ரம் எலிமினேட் ஆகிட்டார், திவாகர் எலிமினேட் ஆகிட்டார். அதோட முடிச்சுட்டாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல முடிச்சதுக்கப்புறமா எல்லோரும் உட்காந்து பேசுகிற இடம் தான் மறுபடியும் தெரியும் இல்லையா, கேம் முடிஞ்சால் நம்ம உட்காந்து உடனே பேசுவோம். அப்படி நம்ம பேசுகிற இடத்துலனா என்ன ஆச்சுன்னா, இவங்க திவாகர் வந்து மறுபடியும் வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணுற பேரில் வினோத் டாபிக் எடுக்க போய் வினோத் டென்ஷன் ஆகிட்டார். ஏன் ஒரு டாபிக் ஓராயிரம் தடவையாக பேசுவேன், நீ என்னை பிராண்ட் பண்ண ட்ரை பண்ணுற அவர் கத்த ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் லபோதிபோன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது காமெடியாக தான் இருந்தது, ஆக்சுவலாக சீரியஸாலாம் இல்லை. இதுக்கப்புறமா தான் அடுத்த பிரச்சனை ஆரம்பமாகுது கிச்சனில். சுபிக்ஷாவோட ஆட்டிடியூட் எனக்கு இன்றைக்கி பிடிக்கலைங்க. இத்தனை நாள் நான் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தேன், இன்றைக்கி அந்த பொண்ணு பண்ணது எனக்கு பிடிக்கல. வந்தாங்க, ஓகே. இதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு மேட்டர் சொல்ல மறந்துட்டேன், சாரி. இந்த கனி அண்ட் எஃப்ஜே பிக்சர் இருக்கு இல்லையா, மேலே இவங்க பேசிகிட்டு இருந்த கான்வர்சேஷன். இதில் கனி சொல்கிறாங்க, எனக்கு எனக்கு இந்த மாதிரி பண்ணலாம் பழக்கமே இல்லை, சாப்பாட்டில் போடுறா நான் மனசே இல்லாமல் தான் போட்டேன், என்ன பண்ணுறது அப்படின்னு இவங்க சொல்ல, எஃப்ஜே வந்து இல்லைங்க நம்ம தப்பு தட்டி கேட்குறோங்க, வேறு ஒன்றும் இல்லைன்னு செஞ்ச தப்புக்கு அவங்களுக்கு அவங்களே சமாதானம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு சாப்பாடை வேஸ்ட் பண்ணியிருக்கக்கூடாது, ஒரு கோவத்தில் பண்ணிட்டோன்னு ரியலைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா கூட நம்ம பாராட்டி இருந்திருக்கலாம். பட் தப்பு பண்ணிட்டு சப்பக்கட்டு கட்டுறது நன்றாக இல்லை. இவங்க இந்த தப்பை பண்ணக்கூடாது. இவங்க ஒழுங்காக விளையாண்டாங்கன்னா தான் கேம் நல்லபடியாக மூவ் ஆகும். இல்லைனா கண்டென்ட் கொடுக்குறாங்க கண்டென்ட் கொடுக்குறாங்கன்னு கேம் இப்படி மூவ் அப்படி மூவ் பண்ணுறவங்களுக்கு தான் ஸ்கோப் இருக்குமே ஒழிய அமைதியாக நீட்டாக விளையாடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இருக்க வாய்ப்பே கிடையாது. இதே நேரத்தில் வெளியில் வந்து பார்வதி வந்து கனியை கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுவும் நடக்குது. கனி விஷத்தன்மை அப்படின்ற அளவுக்கு சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. பட் அவங்களுக்குள்ளேயும் வந்து அந்த என்ன சொல்கிறது எதிர்ப்பு இருக்குது. ரொம்ப அமைதியாக ரொம்ப நல்லவங்க அப்படிலாம் கிடையாது, அவங்களும் எதிர்க்கிறாங்க. அவங்க எதிர்க்கிற வேறு விதமாக இருக்குது. பட் எதுனாலுமே சாப்பாடை வீண் பண்ணிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. ரைட், இப்போ நைட் சண்டைக்கு வருவோம். சுபிக்ஷா வந்து வேக வேக வேகமாக எடுத்துகிட்டு போகிறாங்க அந்த வெங்காயத்தை. ஒரு வெங்காயத்தை ஒரு பக்கம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க பிளான் பண்ணிட்டாங்க. கனியான் டீம் என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, வெங்காயம் தக்காளிலாம் இவங்க எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று எடுக்கிறாங்க, நம்மளுக்கு பத்தாம போயிடும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், மொத்தமாக எடுத்து வதக்கி எடுத்து உள்ளுக்குள்ளே வச்சுருவோம், வேணுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அது அதை வந்து எஃப்ஜே வந்து சுபிக்ஷாட்ட காலையில் சொல்லியிருப்பார் போல் பண்ண பிளானை. இந்த சுபிக்ஷா என்ன பண்ணுறாங்க, சாயங்காலம் வரைக்கும் அதை யோசிச்சுட்டு வந்து எதுவுமே பேசாமல் எந்த கிளாரிட்டியுமே கேட்காம விறுவிறுவிறுன்னு தூக்கிட்டு போகிறாங்க பொது ரேஷனை. அதுக்கு சுபிக்ஷாவுக்கு உரிமை கிடையாது, பொது ரேஷனை தூக்கக்கூடாது. இது வந்து உங்களுக்கு காமன் ரேஷனாக இருந்ததுன்னா அவங்க தூக்கலாம், தப்பு இல்லை. அதாவது சாரி ஸ்பெஷல் ரேஷனாக இருந்தால் அவங்க தூக்கலாம், சூப்பர் டிலக்ஸோட ரேஷன்னா அவங்க தூக்கலாம். ஆனால் பொது ரேஷனை தூக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா சமையல் செஞ்சு தர்றது இவங்க தான். அதுக்கு அவங்க முதலாளி தொழிலாளி கான்செப்ட்லாம் இங்கே கிடையாது. ஸ்பெஷல் ரேஷன் அவங்களுக்கு புரியாது, பொது ரேஷன் எல்லாருக்கும் புரியுது. அதை இவங்க தூக்கிட்டு போயிட்டு உங்களுக்கு வேணா எங்கள்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க நாங்கள் தரோன்னு திமிரா சொன்ன உடனே விக்ரமுக்கு டென்ஷன் ஆகிடுது. ஒரு சிலருக்கு கோவம் வந்து அழுக வந்துடும். விக்ரம் அந்த கேட்டகரி போல் இருக்கு. பாவம் மனுஷன், சீரியஸாக எனக்கு பாவமாக இருந்தது அவரை பார்க்கும்போது. தயவு செஞ்சு கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்ட்டு ஒரு கட்டத்தில் அழுகவே ஆரம்பிச்சிட்டாரு. அவர் அழுத உடனே தூக்கி கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. பட் அது நல்லா இல்லை. இருக்கிற எல்லாரும் டென்ஷன் ஆகிட்டாங்க. விக்ரம் விறுவிறுன்னு வெளியில் போயிட்டாரு. அவரை சமாதானப்படுத்துறதுக்கு கூட பிரவீன், எஃப் சபரி இன்னும் யாரோ போயிருந்தாங்க. எல்லோரும் வெளியில் போயிட்டாங்க. விக்ரம் உண்மையாக இருக்காரு அப்படின்னு எனக்கு இப்போ தோணுது. இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் தோணலை, பட் இந்த நிமிஷம் தோணுது. ஏன்னா சாப்பாடை கேட்டு வாங்கிக்கோங்கன்னு அவங்க சொன்னது சீரியஸ்லி நீங்கள் எல்லாரும் வந்து ஜஸ்ட் கேம் விளையாண்டுட்டு இருக்கீங்க. இதில் யாருமே உண்மையிலேயே ஹையரும் கிடையாது, யாருமே உண்மையிலேயும் லோவும் கிடையாது. அப்போ ஒரு லிமிட்டை கிராஸ் பண்ணி போகக்கூடாது. சுபிக்ஷா இன்றைக்கி லிமிட்டை கிராஸ் பண்ணிட்டாங்க. சின்ன பொண்ணுங்க தான் அவங்க ரெண்டு பேரும். அதுக்காக நம்ம சின்ன பொண்ணுங்கன்ற பெனிஃபிட் ஆஃப் டவுட்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா அங்கே எல்லாரும் ஒன்று தான். அறுபது வயசு ஆள்னாலும் ஒன்று தான், பதினெட்டு வயசு ஆள்னாலும் ஒன்று தான். அப்படி தான் அங்கே உள்ளுக்குள்ளே விளையாடணும். மெச்சூரிட்டி இருக்கணும். இல்லைன்னா இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். முந்திரி கொட்டை மாதிரி போய் எதையும் பண்ணக்கூடாது. வியானா அண்ட் சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேர்ட்டையுமே இந்த முந்திரி கொட்டத்தனம் நிறைய இருக்குது. அதை பண்ணி தான் இன்றைக்கி மாட்டிக்கிட்டாங்க. தேவையில்லாமல் கண்டிப்பாக டோஸ் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இது நடக்குது. இங்கே தாங்க ஆரம்பிச்சது. இது எப்படி ரம்யா ஜோட்ட போச்சுன்னு எனக்கும் தெரியலை. ஏன்னா நான் ஸ்டார்டிங்கில் பார்க்கல. இந்த ரம்யா ஜோ என்ன பண்ணுறாங்க, இப்போ அவங்கள பற்றி தான் தெரியுமே, தன் டிஃபெண்ட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக வாயில் என்ன வந்தாலும் சொல்லுவாங்க. இன்றைக்கும் அப்படி தான் ஆரம்பித்தாங்க. ஏதோ ஒரு விஷயத்த அரோரா போய் கேட்குறாங்க. அரோரா வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னப்போ அரோராவும் கமருதீனும் சேர்த்து போகிறேன்னு சொல்லிட்டாங்கன்னு ரம்யா ஜோ சொன்னோடனே அரோரா கோவம் வந்துருச்சு. நியாயம் தானே? ஏன்னா அவங்க அப்படி சொல்லலை. முதல்ல வந்து அரோரா தான் போகிறேன்னாங்க, அதுக்கப்புறம் தான் கமருதீன் வரேன்னே சொன்னார். சரி ஓகேன்னு சொன்னாங்க. ஸோ ரம்யா சொன்னது தப்பு. ஏன் பொய் சொல்கிறீங்கன்னு அரோரா கேட்க போய் ரம்யா என்ன பண்ணிட்டாங்க, சம்மந்தமே இல்லாமல் புதுசாக உள்ளுக்குள்ளே வர்றவங்களுக்கு வந்து பாஸ் கொடுக்காதீங்கன்னு அரோரா சொன்னாங்கன்னு அரோராவை போட்டு கொடுக்குற மோடுக்கு போயிட்டாங்க. ரம்யா பண்ணது முழுக்க முழுக்க தப்புங்க. பார்த்து எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. அவங்கள ஒரு தப்பு சொன்னால் அதை டிஃபெண்ட் பண்ணுறதை விட்டுட்டு தேவையே இல்லாமல் வேறு ஒரு விஷயத்தை எடுத்து அரோரா மேலே போட போய் அரோரா பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. அரோரா நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விளக்கம் கொடுத்தோடனே ரம்யா கம்ப்ளீட்டாக மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அகெயின் அவங்க சிம்பத்தி ட்ராமா கையில் எடுத்துட்டாங்க. நான்லாம் ஏன்னா சொந்தத்தை கேட்டு தான் வந்தேன் தெரியுமா, எனக்கு எங்கே போனாலும். இப்போ இதில் நடுவில் வந்து நான் நான் லைவில் பார்த்ததை சொல்கிறேன். கனி ஒரு கேள்வி கேட்டாங்க, நீ தான் அந்த வீட்டுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருந்தியே, ஏன் வரல, எனக்கு அது வருத்தம் அப்படின்னு கனி கேள்வி கேட்டோடனே இவங்க மறுபடியும் சிம்பத்தி ட்ராமா, எனக்கு சொந்தம் தான் வேணும், ஆளுங்க தான் வேணும், ஆனால் என்ன பண்ணுறது, இவங்க முதல்ல போயிட்டாங்க, நான் கேட்டேன், அப்புறம் நான் கடைசியாக கேட்டேன் அப்படின்னோடனே நீ கடைசியாக தானே கேட்டேன் அப்படின்னு அரோரா சொல்ல அது பெரிய வாக்குவாதமாக போச்சுங்க. நம்மளுக்கு ஆக்சுவலாக எபிசோடில் காமிக்கல. அதாவது அர்த்தமற்ற பேச்சுகள் நிறைய இருந்தது, அர்த்தமற்ற வார்த்தைகள் நிறைய இருந்தது. இங்கே யார் மேலேயுமே சரியும் இல்லை, யார் மேலேயுமே தப்பும் இல்லை. அவங்க அவங்க அவங்கள டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நடந்ததெல்லாம் என்னமோ சாதாரணமான விஷயம். கண்டென்ட்டுக்காக அதை எடுத்தவங்களுக்கு எங்கே எடுக்கிறது எங்கே முடிக்கிறதுன்னு தெரியாமல் போயிடுச்சு. அடுத்தது அடுத்துதான் கடைசியாக வந்து நான் டாஸ்க் வந்து பிக் பாஸ் பண்ண சொன்னார். இங்கே கமருதீன் விட்டு கொடுத்தது நல்லா தான் இருந்தது. ரம்யா கேட்டாங்க, கமருதீன் விட்டு கொடுத்தாரு. ரம்யாவோட லைஃப் ஸ்டோரி கேட்கும் போது கஷ்டமாக தாங்க இருக்காது. நம்ம கமெண்ட்டே அடிக்கக்கூடாது. பர்சனல் ஸ்டோரியில் நம்ம கமெண்ட் அடிக்கக்கூடாது. அதில் எனக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தது. பட் அதெல்லாம் நம்ம சொல்லவும் கூடாது, கமெண்ட்டும் அடிக்கக்கூடாது, அது தவறு. ஆனால் அவங்க இன்றைக்கி கதை சொல்கிறேன்னு வந்தது அவங்க பண்ண தப்பை கவர் பண்ணுறதுக்கு தான். ஏன்னா நாமினேஷனில் இருக்காங்க, போயிடக்கூடாதுன்னு பயப்படுறாங்க. இதுக்கிடையில் வீராப்பா கேமராவில் போய் என்னை எலிமினேட் பண்ணிருங்கன்னு வேறு, அவங்களுக்கு அந்த தைரியம்லாம் கிடையாது. எலிமினேட் பண்ணால் காலில் விழுந்தாது இருந்துருவாங்க போல் இருக்கு. பட் இதான் நடக்குது. ரம்யாவுக்கு ஓட்டு விழுகுது, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க.
அவங்க எல்லாமும் ஓட்டிங்கில் மேலே தான் இருக்காங்க. பட் அவங்களுக்குலாம் கேம் ப்ளே பண்ணவே தெரில. கத்த மட்டும்தான் தெரியுது. கத்துறவங்களுக்குலாம் ஓட்டு விழுகுதுன்னா இது என்ன மாதிரி கேம் ஷோ? கத்தினா ஜெயிச்சிடலான்ற மாதிரி கேம் ஷோ போல் இருக்குது. மக்கள் அப்படி தான் ஓட்டு போடுறாங்க, அப்படி தான் விழுகுது. நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த வாரம் அப்சரா தான் போவாங்க போல் இருக்குது. அப்புறமா நம்ம இது வரைக்கும் பார்வதி திவாகரை பற்றி மட்டும்தான் பேசியிருக்கோம். அவங்கள மீறியும் புரியாமல் சுத்தமாக புரிதல் இல்லாமல் கேம் விளையாடுறவங்க இன்றைக்கி லிஸ்ட்டில் சேர்ந்துருக்கிறவங்கன்னா ரெண்டு பேர், வினோத் அண்ட் ரம்யா. ஸோ உங்களோட ஓட்டு யாருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் யார் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.